பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கற் கனிமகத் தூமுனியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக சிறுகதை பற்றி பார்ப்போம். தலைப்பு: பணிவுக்கு கிடைத்த பலன். குருகுலத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் பாலகர்கள் வயது வயதில் பாடம் படிக்க செல்லும்போது விளையாடிட்டு இருக்கும்போது பந்து ஒன்று தவறி கிணத்துல விழுந்துடுச்சு. அது எப்படி எடுக்கிறதுன்னு எல்லாரும் சுற்றி பார்த்துட்ருப்பாங்க. அப்போது எளிமையான துறவி ஒருத்தர் கிழிந்த உடையோடு வருவார். அவர் துரியோதனனை பார்த்து, என்னப்பா இங்கே நடக்குதுன்னு கேட்குறாரு. அவர் ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலையை பார்த்துட்ருப்போம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அலட்சியமாக இருந்த பதில் சொன்னார். இன்னொரு சிறுவர்கிட்ட கேட்டார். அவர் வந்து, ஐயா வணக்கம், இது மாதிரி நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது பந்து கிணத்துல விழுந்துச்சு, அது எப்படி எடுக்குன்றது நாங்கள் பார்த்துட்ருக்கோன்னு ஒரு பணிவான ஒரு பதிலை சொன்னார். உடனே அந்த எளிமையான துறவி அந்த பாலகருக்கு மந்திரத்தை உபதேசித்து, இந்த மந்திரத்தை ஒரு ஒரு முறை சொல்லி இந்த பு புல்லை பந்து மேலே வீசு அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனரும் அந்த மந்திரத்தை கற்றுக்கின்னு ஒரு ஒரு புல்லாக பந்து மேலே வீசி அது கயிறாக மாற்றி மேலே பந்தை எடுத்துட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பணிவுக்கு ப பணிவாக இருந்தால் நம்ம எல்லாமே கற்றுக்கலாம். இதுவே இவர் சிறந்த வில்லாதி வில்லனா அர்ஜுனன் சிறந்த போர் விதக்காரனுக்கு அவனுக்கு பேர் கிடச்சிது. இதில் இந்த கதையிலிருந்து பணிவாக இருந்தால் நமக்கு பல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லோருக்கும் நன்றாம் பணிதல். பணிவு ஒருத்தர் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இது மாதிரியான ஆன்மீக சிறு கதைக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி. நற்றுணையாவது நமச்சிவாழ்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கல வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. ஓம் நமச்சிவாய.